வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து நான் போட்ட எண்பத்தி மூணாயிரம் கேபிட்டல் விட மிகப்பெரிய கேபிட்டல் எதுனா அந்த நெசவாளருடைய வாழ்க்கை தரம் உயரோடுங்கிற நல்ல எண்ணம் தான் மிகப்பெரிய முதலீடாக இருந்தது. அதுதான் என்னோடய பேஸ். ஓகே பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணி அந்த தரங்கள்லாம் வேட்டி தயார் பண்ணியாச்சு. மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். கடைக்கு எடுத்துகிட்டு போய் ஆர்டர் கேட்குறேன். ரெண்டு மேஸ்ட் வேஸ்ட் எல்லோரும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ரெண்டு ரூபா கூலி அதிகம் அப்படின்னா என்ன ஆகுது? ரெண்டு மீட்டருக்கு நாலு ரூபா ஆயிரம், நாற்பத்தஞ்சு நாற்பத்தொம்பது ஆயிரம் காஸ்ட்டு. எல்லோரும் கால் ரேட்டை போட்டு நான் கோமல் போட்டு அதுக்கு ஒரு ரூபா கூடியாச்சு. நான் வேட்டி தயார் பண்ணிட்டு போய் பாட்டிகிட்ட கொடுத்து கேட்குறேன். பாட்டி வேட்டியெல்லாம் பார்க்குறாரு, எல்லாம் நல்லா இருக்குப்பா, என்ன விலை அப்படின்னாப்புல. ஐம்பது ரூபா அப்படின்னு. அந்த வேட்டி பார்த்துட்டு தூக்கி இப்படி வீசிட்டார். எப்போ நாலஞ்சு கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்களாம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேட்டி கொடுத்துட்ருக்குறாங்க, நீ நீ புதுசாக ஆரம்பிச்சுட்டு ஐம்பது ரூபா போடுறியா, ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி ஒரே நாள் நீ டாட்டா பிர்லாலாம் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீசி போட்டு அடுத்த வியாபாரத்தை பார்க்க போயிட்டார். முதல் ஆர்டர் முதல் கடைக்கு போகணுன்னு வேட்டி கிடைச்ச வரவேற்பு எனக்கு தான். நாற்பத்தஞ்சு ரூபா வேஷ்டியை ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து ஒரே நாளில் டாட்டா பிர்லாவில் வேட்டி அப்படி வீசி எறிஞ்சிட்டு போயிட்டார். அவர் போயிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஏ இன்னும் போகலையே நீயே அப்படின்னாரு. இல்லை கொஞ்சம் பேசிட்டு சரி சொல்லு அப்படின்னாரு. நான் இப்போ உங்களுக்கு சொன்ன கதையெல்லாம் அவருக்கு சொன்னேன். இது மாதிரி நெசவாளிங்க சட்டை போடலிங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நாலு ரெண்டு ரூபா கூலி கொடுத்தா அவங்க மூணு வேளையும் சாப்பிடுவாங்க, சட்டை போடுவாங்க, அதுக்காக இந்த வியாபாரத்தை ஆரம்பித்தேன், பணம் சம்பாதிக்கணும் வேறு வியாபாரம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு இந்த கதையை சொன்னோன்னே அவர் அப்படியே ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு, எப்படி இந்த சின்ன வயசு இவ்வளோ யோசனை வந்து உனக்கு அப்படின்ட்டு கையை பிடிச்சி உட்கார வச்சு ஆர்டர் கொடுத்து அனுப்பிச்சார். அப்போது வியாபாரத்தில் நாம் சரியாக ப்ரெசன்டேஷன் பண்ணோம்னா அந்த நாற்பத்தஞ்சு ரூபா வேஷ்டிக்கு வாங்க முடிஞ்சால் கூட ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு தயாராகிற அளவுக்கு நம்ம சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தங்காட்டி தான் இன்றைக்கி இந்த கம்பெனி வளர்ந்துருக்கு. அன்றைக்கே நம்ம திரும்பி வந்திருந்தோம்னா அந்த பெரியவர் சொன்ன மாதிரி மூடிட்டு தான் போயிருக்கணும், கம்பெனி கூட சொல்லிட்டு தான் போயிருக்கணும்.
அப்போ வியாபாரத்தில் அந்த நேர்மையாக இருக்கிற விஷயத்தை நாம் ப்ரெசன்டேஷன் சரியாக பண்ணணும். நாம் நேர்மையாக இருக்கிறோங்கிறத சொல்லணும். அதையே நான் மனசில் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த ப்ரெசன்டேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு ஆரம்பித்த அந்த ப்ரெசன்டேஷன் வியாபாரம் பண்ணால், வியாபாரம்னால என்ன, அடுத்தவன் ஏமாந்ததுனா ரேட்டு வச்சு வச்சுக்கிறது, அளவு குறைச்சிக்கிறது, பிக்கை குறைச்சிக்கிறது, இப்படி இருக்கிறதெல்லாம் மாற்றி அதை சரியாக தான் பண்ணணும். நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, பட் சரியாக பண்ணணுங்கிற முடிவெடுத்து அன்றைக்கி ஒன்றும் நம்மளுக்கு பெரிய கேபிட்டல் இல்லை. நம்மகிட்ட இருக்கிற எண்பத்தி மூணாயிரம் கேபிட்டல் எத்தனை சரக்கு இருக்க முடியும், நம்ம ஊர் உலகம் பூரமாக சரக்கு பண்ண முடியும். ஒரு பத்து பார்ட்டி பண்ணால் கூட சரியாக பண்ண முடியும்னு முடிவு பண்ணி அந்த முறையை அன்னையிலேருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இந்த விஷயம் வந்து இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஒரு பதினஞ்சாயிரம் டீலர் இருக்காங்க. இந்த பதினஞ்சாயிரம் டீலர்கிட்டையுமே அந்த எண்பத் நாற்பத்தி மூணு வருஷமாக இருந்த ட்ரஸ்ட்டை இன்றைக்கி வரைக்கும் சரியாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்காட்டி அஞ்சு ரூபா விலை எச்சா இருந்தாலும் ராம்ராஜ் ஏமாற்ற மாட்டாங்கப்பா அப்படிங்கிற ஒரு நல்ல ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி வச்சுருக்கோம். எல்லோரும் நினைக்கிற மாதிரி டிவியில் விளம்பரம் பண்ணுறதுனாலையும் விலை கம்மியாக கொடுக்கறனாலையோ வேறு சலுகைகள் கொடுக்கறனாலையோ டிஸ்கவுண்ட் கொடுக்கறனாலையோ கடன் கொடுக்கறனாலையோ வந்து வியாபாரம் நடந்துடாது. அப்படியெல்லாம் நடந்துருதுன்னா டிவி திறந்து ஒரு காலத்தில் பூராமே வேட்டி விளம்பரமாக தான் இருந்தது. இன்றைக்கெல்லாம் வீட்டில் காணும். அப்போ வேட்டி விளம்பரம் நல்லா விளம்பரம் இருந்தால் விளம்பரத்தை பார்த்து வியாபாரம் நடந்திருக்குமே. அப்போ வந்து விளம்பரம் முக்கியம், விளம்பரம் மட்டும் பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வெளியே பார்க்குற போது டிவியில் விளம்பரம் பண்ணால் பிஸ்னஸ் ஆகிருப்பாங்க. டிவியில் விளம்பரம் பண்ணி கேபிட்டல் போக போனவங்க நைன்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க. எப்போ வேட்டி விளம்பரம் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். எண்பத்தி மூணு ஆரம்பித்தேன், ரெண்டாயிரத்தி நாலு தான் நான் விளம்பரம் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து விளம்பரம் பண்ணுறேன். நிறையா இருந்து கர்ஜித்தோம்னா என்ன ஆகு? சிங்க மாட்டான். சிங்கம் போயிட்டு ஒரு புதருக்குள்ள வந்து நிறையாட்ட கர்ஜிட்டு இருந்தது தான் சிங்கம் பார்க்கு. இன்னும் நம்மளாட்ட சத்தம் போட ஒரே அடி அடிச்சுட்டு போயிரு. சிங்கமானத்தை கர்ஜிக்கணும், நிறைய இருந்து கர்ஜிக்கக்கூடாது. இருபது வருஷத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிற போது அளவில் எப்படி எனக்கு விளம்பரம் பண்ணணும்னு யோசனை வந்ததுன்னா, எனக்கு நூல் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு டீலர் வந்து அவருடைய மகளுக்கு கல்யாணம்னு இன்விடேஷன் கொடுத்துருந்தார் சென்னையில் ஃபங்க்ஷன். அது நாங்கள்லாம் பத்திரிக்கை வாங்கிட்டு சென்னை அந்த கல்யாணத்துக்கு போகிறோம். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடக்குது. உள்ளே போகிற போது என் கூட வந்தவங்க பத்து பேர் வந்து பேண்ட்டு போட்டு வர்றாங்க. அவங்களெல்லாம் செக்யூரிட்டி உள்ளே விட்டுறாப்புல. நான் வேட்டி கட்டிட்டு போகிறேன்.
என்னை உள்ளே விடல, அந்த செக்யூரிட்டி என்னை உள்ளே விடல. உடனே கூட வந்தவங்களே சண்டைக்கு வைக்கிறாங்க, இது யாருக்கு தெரியும், இவர் ராம்ராஜ் ஓனரு, இவர் உள்ள உள்ளே என்ன பண்ணுறது, ஆச்சா போச்சா ஏதோ சத்தம் போடுறாங்க. இல்லை என்னுடைய ரூல்ஸ் எது, நான் ட்ரெஸ் கோடு இல்லைன்னு விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க அந்த ஆள். உடனே ச எப்போ கல்யாணத்தோட சத்தம் போடாதீங்க, நீங்கள் போய் என் உள்ளே போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். கல்யாணத்துக்கு சேட்டுக்கிட்டு கூட சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து நான் வந்தேன்னு சொல்ல வேண்டாம், அவருக்கு அது தர்ம சங்கடமாக போயிடு, ஆனால் நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க, போய் எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு டிஃபன் டிஃபன் சாப்பிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களை அனுப்பிச்சி விட்டு போட்டு சமாதானப்படுத்தி வெளியே வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்து யோசனை பண்ணேன். ஏன் நான் மனசாட்சி என் கூட பேசுது, ஏராசு ஏதோ வேட்டி வியாபாரம் பண்ணோன்னு ஏதோ பெரிய அளவுக்கு கொண்டு போய் உலகம் முழு பண்ணி போடுறேன்னு சொல்கிறது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே வேட்டி கட்டிட்டு உன்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, இதை வச்சுட்டு நீ ஏதோ பிராண்ட் ஆகிறியாமல் பெருசாக போறியேன்னு சொல்லிட்டு இருக்கிறீ, இந்த கற்பனையெல்லாம் எத்தனை நாளைக்கு ஓட போகுது அப்படின்னு என்ற மனசாட்சி கேட்குது என்னைய. இப்போ என்ன இருபது வருஷம் வந்து நம்ம எல்லாம் தமிழ்நாடு பூரா எல்லா கடைக்கு ஏற்றிக்கிறோம், சவுத் இந்தியா பூரா எல்லா கடைக்கு ஏற்றிக்கிறோம், முன்னத்தோட நம்ம டர்ன் ஓவர் அதிகமாக தானே பண்ணியிருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை போச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படி பதில் எனக்கு மனசாட்சி போராட்டம் நடக்குது. கடைசியில் என்ன முடிவு பண்ணோம்னா, இப்போ என்ன பிரச்சனை, வேட்டிக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத இருக்குது. நம்ம வேட்டி விற்கணும்னா, இப்போ ஒரு தமிழ் பேப்பர் விற்கணும்னா குழந்தைங்க வந்து தமிழ் படிக்கணும், அப்போ தான் தமிழ் பேப்பர் விற்கி. தமிழே படிக்கலைன்னா விற்காது. ஏன் இன்றைக்கி விற்கிறது இல்லைன்னா, எண்பதுக்கு மேலே குழந்தைகளுக்கு தமிழ் படிக்க தெரியாது. நாளைக்கு நீங்கள் கோடிக்கணக்காக பத்திரம் வாங்கி வச்சா பத்திரம் படிக்கவே தெரியாது. இன்றைக்கி அந்த கண்டிஷன் இருக்குது. அப்போ வேட்டி கட்டலைன்னா நம்மளுக்கு நாளைக்கு சமுதாயத்தில் மதிப்பு இல்லைன்னு வேட்டி விற்க முடியாது போயிடுது அப்படின்னு உணர்ந்து, அப்போ இந்த வேட்டிக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும்னு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணும்போது அந்த விளம்பரம் எடுக்கணும்னு யோசனை வந்து எனக்கு. ஃப்ரெண்டுகள்லாம் வந்தாங்க, அதில் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு போட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்ட்டு சென்னையில் இருக்கிற ஒரு விளம்பர ஏஜென்சியில் ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட போய் பார்த்தேன். இது மாதிரி ஒரு வேட்டி விளம்பரம் எடுக்கணும் அப்படின்னு. எல்லாம் சொன்னாங்க, ஏரோப்ளேன் ஓரமாக எடுக்கலாம், ராக்கெட்டில் குதிக்க மாதிரி பண்ணலாம், ஹெலிகாப்டர் குதிக்க மாதிரி, ஏதோ எல்லாம் நிறைய கதையை சொன்னாங்க எல்லாருமே. எனக்கு எதுவுமே எனக்கு புரியவில்லை. அப்புறம் பார்த்துட்டு டயர்டாகி வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த முன்னாடி எனக்கு நிறைய யோசனை பண்ணி பார்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு தமிழ் பற்றிருக்கிற ஜேடி ஜெரின்னு ஒரு டேரக்டர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் நல்லா இன்றைக்கி வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அந்த சரவணா ஸ்டோர் வச்சு அந்த அவர் தான் படம் எடுத்தார், நூற்றம்பது கோடி படம் எடுத்தார் அந்த டேரக்டர் தான். சரவணா ஸ்டோர் முதலாளி வச்சு ஹீரோவை பண்ணி எடுத்த படம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் அந்த டைரக்டர் அவர் தான். இமாம் வந்து அப்போ தான் புதுசாக இருக்கார். அவர் தான் என்ற பா பாட்டுக்கு டைரக்ட் பண்ணுறாரு. இவங்கெல்லாம் உட்கார திருப்பூர் வர சொல்லி, நீங்கள் எல்லாம் சொன்ன கான்செப்டில் எனக்கு எதுவும் புரியவில்லை, நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், அதை எடுக்கிறீங்களான்னு கேட்டார். ஏன் சொல்லுங்கள் என்ன அப்படின்னாப்புல. நான் வேட்டி கட்டிட்டு எங்கெங்கெல்லாம் போகிறேனோ எனக்கு கிடைச்சதெல்லாம் எல்லா பக்கமே வந்து அவமானம் தான் கிடைச்சிது. அந்த நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக மாற்றி நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாப்புல. ஒரு நல்ல மாடல் செலிப்ரிட்டி போடணும், ஒரு வேட்டி கட்டினா என்ன பண்ணுவாங்க எல்லாருமே அந்த காலத்தில் நடித்தது எல்லாமே வயிறு ஒட்டி இருக்குது, கண்ணம் ஒட்டி போயிருக்கு, ஒரு ரப்பர் செல் போட்டிருப்பாப்புல, மீற ஒரு டிவி சுட்டி இருக்குது, இப்படி தான் எல்லாத்துக்கும் இமேஜ் இருக்குது. அதை மாற்றிட்டு தக்காளி பழமாட்டம் கன்னம் இருக்கணும், அவர் பென்ஸ் காரில் வந்து இறங்கணும் அப்படின்னு சொன்னேன். jayaram போட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் jayaram உள்ளே வந்தார். நேற்று அவருடைய பையன் கல்யாணத்து வரைக்கும் நேற்று போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி வரைக்கும் கூட பிராண்ட் அம்பாசிடர் தான் இருக்கார். வருஷம் வருஷம் கூட ஒரு ஆள் மாற்றலை. jayaram போடும். அடுத்தது எந்த ஹோட்டலில் கூர்க்காணி விடலையோ, செக்யூரிட்டி விடலையோ, அந்த செக்யூரிட்டி வந்து ஆறு அடி செக்யூரிட்டி வந்து கீழே குமிஞ்சு அந்த வேட்டி கட்டின ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு. உள்ளே ரிசப்ஷன் போனோடனே வந்து அங்கே இருக்கிற மேனேஜர் எல்லாம் வந்து அவர் ரிசீவ் பண்ணணும். அவர் வேட்டி கட்டுறது சாதாரண ஆள் இல்லை, அவர் மிகப்பெரிய வியாபாரி அப்படிங்கிறதுக்கு மிடி போட்ட பிஏ வந்து செக்ரட்டரி வந்து கூட போகணும். மேலே ஒரு மீட்டிங் ஹாலுக்கு போகிறாப்புல. போனோடனே உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர் கோட் சூட் போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் உள்ளே போனோன்னே அத்தனை பேர் எழுந்திரிச்சு அவர்கிட்ட கான்டாக்ட் சைன் வாங்குறாங்க. சைன் வாங்கிட்டு வெளியே வர்றாரு. ஒரு குழந்தை ரோஜா பூ கொடுக்குது, கொத்து கொடுக்குது. ஏன்னா முப்பது செகண்டில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லு, வேட்டி கட்டிட்டு ஏன்டா உயர்ந்துருக்கிற, பேண்ட்டை போட்டால் வாஷிங் மிஷின் போட்டு பண்ணிக்குவே அப்படிங்கு. என் சம்சாரம் வந்தோடனே, நீங்கள் எங்கே வேணால் வேட்டி கட்டிட்டு போய்ங்க, என் கூட வரவு பேண்ட்டை போட்டுருக்கு அப்படின்னாங்க. வீட்லேயுமே மதிப்பில்லை வேட்டி கட்டுறதுக்கு. இதெல்லாம் காமிக்க முடியாத ஒரு குழந்தை பூ கொத்து கொடுக்க மாதிரி காமிச்சேன். கீழே படி விட்டு இறங்கி காலேஜ் பசங்களாம் சல்யூட் பண்ணுற மாதிரி காமிச்சேன். அந்த கேரடில் நடந்து வருவாப்பில். வரும்போது இசை வாசிக்கிற ஆள் கூட ஒரு நிமிஷம் நின்று அந்த ஜெயராமை ரிசீவ் பண்ணுவாப்ப. இசை வாசிக்க பரதநாட்டியம் எல்லாம் ரெண்டு மூணு வேலை செய்யணும். அப்போ தான் அந்த மனசு ஒருநிலைப்படுத்த அதை பண்ண முடியும். அப்படி மனசு ஒருநிலைப்படுத்தி இசை வாசிக்க கூட ஒரு நிமிஷம் நின்று அவர் ரிசீவ் பண்ணிவிட்டு நேராக மினிஸ்டர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறாப்புல. அவர் இருக்கிற டிஐஜி வந்து அவரை சென்டப் பண்ணுவாப்புல. வெளியே ஹோட்டலுக்கு வெளியே வந்தோடனே ஒரு யானை சல்யூட் அடிக்கி. யானையுடைய குணம் என்னென்னா வெள்ளை பார்த்து அது பிடிக்காது. அத்தைப்பாடி இது மாதிரி கிராமத்து அந்தியூர் பக்கம்லாம் போய் காட்டு பகுதியில் போனீங்கன்னா வெள்ளை வேட்டி வேலை செட்டுக்குன்னா அந்த விவசாயி வந்து யானை துரத்து. அவர் வேட்டியை வந்து புதர் மேலே போட்டு டிராயரோடு ஓடிடுவார். யானை போய் வேட்டி முடிச்சிட்டு இருக்கும். அப்படி நெகட்டிவ் இருக்கிற யானை ஓடும். ஒரே ஷாட்டில் அவர் பார்த்தோன்னு சல்யூட் அடிச்சுது. அந்த சல்யூட் விளம்பரத்தை வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் திருப்பி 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 அடி அடின்னு அடிச்சோன்னே ஆயிரம் பேர் கோட் சூட் போட்டிருக்கிற இடத்துல ஒரு ஆள் வேட்டி செட் கட்டி போன போது அத்தனை பேருமே முதல் மரியாதை மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியது ராம்ராஜ் இந்த விளம்பரம். இன்றைக்கி வரைக்கும் ஏகப்பட்ட விளம்பரம் எடுத்துட்டோம். அந்த விளம்பரத்துடைய ரீச் ஆன அளவுக்கு எந்த விளம்பரம் ரீச் ஆகலை. ஏன்னா அது எல்லாமே வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாம் எடுத்து பாசிட்டிவாக பண்ணி எல்லோரும் உணர்வுபூர்வம் பண்ணி ஜெயராம்கிட்ட போய் கேட்குற இது மாதிரி விளம்பரத்துக்கு அடிக்கணும்னு எல்லாம் ஏஜென்சி போய் கேட்டாங்க, மாட்டேன்ட்டார். டேரக்டர் போய் கேட்குறாங்க, மாட்டேன்ட்டார்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விளம்பரம் நடித்து அவர் பப்பு மாதிரி காமிச்சிட்டாங்கன்னா விளம்பரத்தில் நடிக்கிற முடிவோடு இருக்கார் அவர். அப்புறம் ஒரு நாள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் வீட்டில் போய் இந்த கதையெல்லாம் சொன்னேன். சொன்னேன்னா அவருக்கு என்ன மனசு மட்டும்தான் சரி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நான் டேரக்டர் பேச சொல்லிட்டார். அப்புறம் டேரக்டர் பேச சொல்லி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி பாண்டிச்சேரியில் அந்த ஹோட்டல் எல்லாம் எடுத்து முடிச்ச முன்னாடி சரி அவருக்கு போய் ஏதோ ஃபீஸ் கொடுக்கணுமே அப்படின்ட்டு அன்றைக்கெல்லாம் அவருடைய மார்க்கெட்டை வாங்கிட்டு ஒரு பத்து லட்ச ரூபாய் பக்கமாக பணத்தை கட்டி எடுத்தெல்லாம் வச்சு தேங்காய் தட்டெல்லாம் வச்சு கொண்டு போய் கொடுக்குறதுக்கு வீட்டுக்கு கொண்டு போனேன். ஐயா இது மாதிரி உங்களுக்கு ஃபீஸுக்கு அப்படின்னு. அவர் அன்றைக்கி சொன்ன வார்த்தை, உங்கள் வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி இன்றைக்கி இத்தனை நெசவாளர் குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் கொடுத்துட்ருக்குறீங்க, நான் உங்களுக்கு ஒரு நாள் கால் சீட்டு கொடுக்க என்ன தப்பு, அதனால் நான் அது அவங்களுக்காக பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி இன்வால்மெண்ட்டாக பணம் வாங்காத பண்ணி கொடுத்த கமர்ஷியல் தான் அது. இன்றைக்கி பணம் கொடுத்து பண்ணுற கமர்ஷியல் பெருசாக கேட்க இல்லை. இன்றைக்கி கோடிக்கணக்காக யாசு கொடுத்து ஆறு கோடி ரூபா பணம் கொடுத்தோம், பெரிய சக்ஸஸ் ஆகலை. அப்போ தான் புரிஞ்சுது, விளம்பரமே வந்து நம்முடைய அந்த உணர்வுபூர்வமாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு. இன்றைக்கி கடையில் சரக்கு விற்கிது அப்படி வேட்டி எடுத்து போட்டோன்னு விற்கிது அப்படின்னா நெசவாளர் மூணு வேளை சாப்பிட்றாங்க, அவங்களும் வேட்டி சட்டை கட்டுறாங்க, அவங்க பசங்க பிள்ளையும் படிக்கிறாங்க, அவங்களும் இன்றைக்கி கார் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த வேட்டிக்காரர் எவ்வளோ உணர்வோடு பண்ணுவாங்க? அப்போ அந்த உணர்வு தான் அந்த கவுண்டர் விற்க வைக்குது, அந்த எண்ணம் தான் கவுண்டர் விற்க வைக்குது இல்லையோ, நம்முடைய விளம்பரமோ நம்முடைய ப்ராடக்ட் குவாலிட்டியோ தரமோ இல்லை. நம்மளோட குவாலிட்டி பண்ணி கொடுக்குறது அதிகமாக இருக்கலாம், பட் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் வந்து அந்த எண்ணம் தான் அந்த இடத்துல விற்க வைக்கிது. இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஏதோ வியாபாரமும் நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது வாட்டுக்கு யாரோ தயார் பண்ணி கொடுக்குறாங்க, எங்கேயோ வருது, எப்படி விற்கிறோம், லாபம் விற்கிறோம் அப்படிங்கிறது எண்ணம் இல்லாமல் ஒரு சிலை செய்கிற மாதிரி, ஒரு கல்லை எப்படி சிலை செய்கிற மாதிரி அந்த தொழிலுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு ஐக்கியமாயிரும், உள்ளே ஐக்கியமாகி ஒவ்வொரு நூக்கன் கார்னலையும் உணர்ந்து பண்ண ஆரம்பிக்கிற போது அதில் பணம் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ நான் கேரண்டி சொல்ல முடியாது. ஆனால் மிகப்பெரிய மனநிறைவு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. நாம் எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறது வந்து பணம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு எல்லாமே அதுக்கு பின்னாடி ஓடிட்டுருக்குறோம். அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்காக இன்றைக்கி நான் பேசுறது வந்திருக்கேன். அதுக்காக உங்களை பணம் சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் இது வரைக்கும் போயிட்டு இருந்த ரூட்டை, போயிட்டுருக்கிற வழியை கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிஸ்னஸ் நல்லா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நாம் எல்லாம் என்னென்னா லாபத்தை குறிக்கோளாக வச்சு பண்ணுற போது இந்த ரூமுக்குள்ளே எல்லோரும் உட்காந்துருக்குறோம், இது கதவுலேன்னு என்ன பண்ண முடியும், வெளியே போக முடியாது. அது மாதிரி தான் லாபத்தை மட்டும்தான் எல்லா தப்பையும் பண்ணுவோம். என்னென்னலாம் அடக்கத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டையிங் ஃபேக்ட்ரியில் தண்ணி திரி விடுவோம், ப்ளீச்சிங்கில் குறைப்போம், டெக்ஸ்டரை குறைப்போம், அளவை குறைப்போம், மார்க்கெட்டு ரேட்டை கம்மியாக பண்ணி வாங்குவோம், அடுத்த முறை கம்மி பண்ணி வாங்குவோம். அந்த லாபத்தை பண்ணுறதுக்கு என்னென்ன வழியோ அத்தனை தப்பையும் பண்ணுவேன். இன்கம் டேக்ஸ் கட்ட மாட்டேன், இஎஸ்ஐ கட்ட மாட்டேன், இது மாதிரி நிறையா தப்பு பண்ணிவிட்டு அதுக்கு லாபம் பண்ணுறதுக்கு உண்டான வழி அந்த வேறு மாதிரி யோசனை பண்ணிகிட்டே இருந்துட்டு வச்சு பண்ணும்போது கடைசியில் வந்து இது எல்லா நெகட்டிவ் பாயிண்ட் நம்ம வந்து பிஸ்னஸ்லேருந்து பையர்ட்டு போய் பணம் வராது நின்று போயிடும். அடுத்து நம்மகிட்ட அந்த பையர் உங்களுக்கு மட்டும் இல்லை, திருப்பூருக்கே வர நிறுத்திடுவான். அடுத்ததாக சைனா போய்க்கலாம், பங்களாதேஷ் போய்க்கலாம்னு முடிவு பண்ணிக்குவான். நம்ம ட்ரஸ்ட்டு போயிடும். ஒருத்தர் பண்ணுற தப்பு திருப்பூர் ட்ரஸ்ட்டே போயிடும். அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாருமே வந்து லாபத்தை குறிக்கோளை வைக்காமல் தொழிலை எப்படி முறையாக பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதில் இருக்கிற ஏ டு ஜெட்டு இத்தனை அரங்கம் இருக்குது எல்லாம் உட்காந்து கன்சல்ட்டை வச்சு கரெக்டாக பேசி அந்த சிஸ்டத்துலேருந்து ஒரு மில்லி மீட்டர் கூட ஸ்பெசிஃபிக்காக வியாபாரம் பண்ணுங்கள். ஐயாயிரம் பீஸ்க்கு ஆர்டர் வந்தால் கூட பரவாயில்ல, அதை கரெக்டாக செய்யுங்க. அதே அஞ்சு லட்சம் பீஸு மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டை முடிவு பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கோவிட் வர டைமில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் இருக்குது. இன்றைக்கி இந்த சபையில் சொல்லணுங்கிறக்கா சொல்கிறது. கோவிட் வந்த டைமில் கம்ப்ளீட் கல்ச்சர் எல்லாமே வந்து இன்னர் வேர்லாம் வந்து இன்னர் வேறு ட்ராக் பேண்ட் டீ ஷர்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லாம் வந்து வீட்லேயே ஒர்க் அட் ஹோமாக இருக்கிறதுனால எல்லாமே வந்து அந்த ட்ராக் பேண்ட்டை தான் யூஸ் பண்ணாங்க எல்லாத்தையுமே. அப்போது எனக்கு என்ன மனசில் பட்டது அப்படின்னா, ஏன் நம்ம இந்த வீட்டில் ட்ராக் பேண்ட்டு ஷார்ட்ஸை விட ஒயிட் வேஸ்ட்டு யூஸ் பண்ண சொல்லி பேசலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு எதை பண்ணாலும் வேட்டி மையமாக வச்சு தான் பண்ணுவேன். அப்போ வந்து டீ ஷர்ட் வித் வே வேஷ்டி வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு வேஷ்டிங்கிறது வந்து கூட ரெண்டு டீயை சேர்த்திட்டேன், ஈயை சேர்த்திட்டேன், வேஷ்டி அப்படின்னு சேர்த்தி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். நம்மகிட்ட இருக்கிற எத்தனை பார்ட்டி இருக்காங்க, எவ்வளோ ஷோரூம் இருக்குது அப்படின்லாம் கணக்கு எடுக்கிற போது ஒரு கடைக்கு ஐம்பது அமிச்சா கூட ஐ அஞ்சு லட்சம் பீஸ் எனக்கு தேவை இருக்குது. அஞ்சு லட்சம் பீஸ் தயார் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது. எங்கள் சம்மந்திட்டு சொன்னேன், உங்களால் பண்ணி கொடுக்க முடியும். ஆ நம்மளால் முடியாது, நம்மளுக்கு ஒரு மில்லிமீட்டர் கூட பண்ண முடியாது, எனக்கு ஆர்டர் இருக்குது அப்படின்ட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவரே முடியாதுட்டாரு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டேன், அஞ்சு லட்சம் பீஸுங்களா? சான்ஸ் இல்லைங்க. ஒரு ஐயாயிரம் பீஸ்னால் பண்ணி கொடுக்குறேன், பத்தாயிரம் பீஸ்னால் பண்ணுறேன், ஐம்பதாயிரம் பீஸ்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருந்தது, ஏன்னா திருப்பூர் டீ ஷர்ட்டுக்கு பெரிய கம்பெனிங்கிற பெரிய எக்ஸ்போ பாப்புலருங்கிற இன்றைக்கி முப்பதாயிரம் கோடி முப்பத்தாயிரம் கோடி பண்ணுறேன்னு சொல்கிறோம், அஞ்சு லட்சம் பீஸ் பண்ணி கொடுக்குற ஒரு கம்பெனி கூட திருப்பூர் இல்லையா? இந்த கேள்வி எனக்கு கோவிட்டில் வந்தது. இல்லைன்னு தெரிஞ்ச முன்னாடி வேறு ஸ்டேட்டில் கொடுத்து அஞ்சு லட்சம் பீஸு தொண்ணூறு நாளில் வாங்கி மார்க்கெட் பண்ணேன்.
கேட்குதா? ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அந்த வியாபாரம் கம்மி ஆச்சு.
அது
அதுக்கடுத்து டீ ஷர்ட் ஒரு கல்ச்சருக்குள்ளே வந்துருச்சு எனக்கு எல்லாமே. பட் என்னுடைய ஆதங்கம், திருப்பூர் இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்கோம், முப்பத்தாயிரம் கோடி டர்ன் ஓவர் பண்ணுறோம், ஆனால் அஞ்சு லட்சம் பீஸ் தயார் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எந்த கம்பெனியும் இல்லாத இருக்குது.
ஆமாம், சரி, நோ ப்ராப்ளம். சரி, ஆ நாளைக்கு காலைல பண்ணிடலாம்.
என்னென்னு எனக்கு புரியல. அப்போ வந்து நாம் வந்து பிஸ்னஸ் இல்லை, ஆர்டர் இல்லை, ஆர்டர் இல்லைன்னு சொல்லிட்டு போது அப்போ அஞ்சு லட்சம் பீஸ் கேட்குறவங்க உங்ககிட்ட வரவே மாட்டானே, அவன் ஏதாவது சைனா பங்களாதேஷ் தான் போவான்.
இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியல. மேலே இருக்கிற நீங்கள்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி சைனா பண்ணிகிட்டு இருக்கிறது, பங்களாதேஷ் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் நாம் பார்க்குற போது மிச்சம் சாப்பிட்ற அளவுக்கு கூட நமக்கு டர்ன் ஓவர் இல்லைங்க. நம்ம மூணு வேளையும் சாப்பிட்றோம், நாலு மணிக்கு டீ பிரேக் ஏதாவது ஸ்வீட் காரம் சாப்பிட்றோம்னா அந்த அளவுக்கு கூட நம்மளுக்கு பிஸ்னஸ் கிடையாது. இது எங்கே தப்பு இருக்குது அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க. சைனாவில் நான் ஒயிட் ஷர்ட் கம்பெனி போடுற போது, யூனிட் போடுற போது சைனாவில் வந்து மேகலாமணி பிடிச்சிட்டு போய் அங்கே யார் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க ஒயிட் ஷர்ட், திருப்ப இந்தியாவில் யார் உலகத்தில் யார் பெரிய அளவாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு காமிச்சார். கூட்டிகிட்டு போனார், அந்த கம்பெனி கூட்டிகிட்டு போனார். பர் டே பத்தாயிரம் ஷர்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி அது. போய் பார்த்தோன்னே அந்த பிரமாண்டத்தை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அவ்வளோ நீட்டாக அவ்வளோ தெளிவாக பண்ணாங்க. பர் டே ப்ரொடக்ஷன் பத்தாயிரம் ஷர்ட்டு உலகம் முழுவதும் அந்த ஒயிட் ஷர்ட் தயார் பண்ணுறது. ஒரு ஷர்ட் வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க, ஒயிட் ஷர்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. அந்த ஃபேக்ட்ரி போய் பார்த்தேன். பார்த்துட்டு அங்கெல்லாம் பேசுகிற போது எல்லாம் நான் தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் உங்க கூட ஒரு பகிர்ந்துக்கிற தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. அங்கெல்லாம் எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா ஒரு நூறு மிஷின் போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் சட்டை தைக்கணும் அப்படின்னா நூறு மிஷின் போட்டால் பர் டே ரெண்டாயிரம் சட்டை தைக்கணும் அப்படின்னு ஒரு நாம்ஸ் இருக்குது கவர்மெண்ட்டில். நூறு மிஷின் போட்டு நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன நீ பர் டே ரெண்டாயிரம் சட்டை ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துரும். அந்த கம்பெனி ஓனர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சட்டு பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பாராட்டி தபால் வரும் கவர்மெண்ட்லேருந்து. மூவாயிரம் சட்டு பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து income tax free, sales tax free, G S T free, எல்லாம் ஃப்ரீ. அவ்வளோ சலுகை சப்சிடி எல்லாம் உண்டு. மூவாயிரம் சட்டு பண்ணிட்டாருன்னா. ஆயிரத்தி ஐநூறு சட்டு பண்ணாருன்னா மெமோ வரும். ஆயிரம் சட்டு பண்ணாருன்னா அந்த முதலாளி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுரும். இனிமேல் சைனா மக்களுடைய மேன் பவருடைய அந்த ஆற்றலை நீங்கள் சரியாக பயன்படுத்தலைங்கிற குற்றச்சாட்டில் அந்த முதலாளி தூக்கி ஜெயிலில் போட்டு அவர் எந்த காலத்தையும் இண்டஸ்ட்ரிஸை ஆரம்பிக்க முடியாது. இது எல்லாம் திங்க் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்ம டி பிரசிடெண்ட் வந்து ராஜ்யசபா எம்பி வேணும்னு டெக்ஸ்டைல் மினிஸ்டராக மாற்றுங்க. அஃபீஷியல் சத்தியவேலன்னு நீங்கள் மினிஸ்டர் எம்பியை மாற்றுங்க, மினிஸ்டராக மாற்றுங்க. நம்முடைய இருக்கிற பிரச்சனையை வந்து மேலே போய், ஏன்னா மகாபாரதத்தில் பீஷ்மர்கிட்ட கேட்டார், அவன் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. நாடு வேணுமா, நிறைய கேட்குறாங்க, பொருள் வேணுமா கேட்குறாரு. அவர் கடைசியாக அவர் சொன்ன எல்லாத்தையும் கேட்டு சொன்னார், எனக்கு அதிகாரம் தான் வேணும் அப்படின்னாரு. இந்தியாவில் மூணு state top three, Gujarat, Maharashtra, Tamil Nadu அதிகமாக இன்கம் டேக்ஸ் கட்டுறது. தமிழ்நாட்டில் அதிகமாக இன்கம் டேக்ஸ் கட்டுறது கொங்கு பெல்ட் வெஸ்ட், இந்த ஏரியா வெஸ்ட் ரீஜன். அந்த வெஸ்ட்டில் அதிகமாக இன்கம் டேக்ஸ் கட்டுறது திருப்பூர்.
யார் டெவலப் பண்ணாங்க? நம்ம பேரண்ட்ஸு தான் டெவலப் பண்ணாங்க. நம்ம பேரண்ட்ஸு வேலைக்கு போனவங்க தொழிலதிபர் ஆகி ஒவ்வொரு உணவுகளுக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டெவலப் பண்ணாங்க. எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. இந்த இதை அண்ணன் வந்து தொண்ணூறில் இதை ஆரம்பித்து உங்களுக்கெல்லாம் கைடு பண்ணி இப்போ எந்த ஒரு மனுஷன் தான் கூட உட்கார யார் இருக்காங்க? இன்றைக்கி பப்பி சக்தி அண்ணன் இல்லைன்னா ஒரு மனுஷன் நம்மளுக்கு திருப்பூருக்கு வந்து யார் உட்கார ஆள் இருக்காங்க? இப்போ இன்றைக்கி சுப்பு குமரன் எல்லாம் வந்திருக்காங்க. அடுத்து இவங்க எல்லாம் டியூன் பண்ணியிருக்காங்க எல்லாமே. இன்றைக்கி பொறுப்பெடுத்து இன்றைக்கி இவ்வளோ பிரமாண்டமாக பண்ணி இவ்வளோ பண்ணிட்டு இருக்காருன்னா நீ எல்லாம் அவருக்கு ஒரு ஜோர ஒரு கை தட்டி கொடுக்கலாம் எல்லாத்துக்குமே. அதனால் தயவு செய்து நீங்கள் யாரை வேணால் ரோல் மாடலாக பாருங்கள். நீங்கள் ஆஃபீஸ் ரூம் இதை விட ப அழகாக கட்டுங்க, இதை விட நல்லா கார் வாங்குங்க நல்லா. ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிடையாது. நீங்கள் எல்லாம் சில்வர் ஸ்பூனோ கோல்டு ஸ்பூனோ டைமண்ட் ஸ்பூன்லேயே நீங்கள் எல்லாம் பிறந்தவங்க. உங்களுக்கு நாளைக்கு காலையில் யாராவது சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, போடுற துணி இல்லைன்னு இருக்குன்னு யாரோ ஒரு ஆள் கை தூக்குங்க. யாராவது இருக்கீங்களா? அப்புறம் நாங்கள் எதுக்கு தொழில் பண்ணணும்? உங்கள் அப்பாவுக்குள்ள அப்படி இல்லை, போடுற துணி கிடையாது, போடுற செருப்பு கிடையாது. அவங்க தொழில் பண்ணுற சூழ்நிலை வந்தது. அதே வேலை இன்றைக்கி சொன்னோன்னு வச்சுக்க, இவருக்கு வேறு பொழப்பே இல்லை. இது நான் போய் சொன்ன வச்சுக்க, வீட்டில் எங்கள் பொண்ணுகிட்ட சொன்ன வச்சுக்க, எத்தனை நாளைக்கு இந்த செருப்பில் தான் சொல்லிகிட்டே இருப்பீங்க அப்படிம்பாங்க. அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. எண்பத்தி ஏழில் சென்ட் ரெண்டாயிரரூவா, இருபது சென்ட் வாங்குறேன். முத முதல்ல சம்பாரித்து இருபது சென்ட் வாங்குறேன். இன்றைக்கி ரெண்டு பொண்ணு சொன்னேன், அது யாரையும் வச்சுக்கோங்க, இப்போ அது என்ன பண்ணிக்க எங்களுக்கு வேண்டாது அப்படின்ட்டாங்க. இது இந்த ஜென்ரேஷன். நான் தப்பு சொல்லல, அசட் is liabilities மாறிடுச்சு. நாங்கள் பண்ணி வச்ச அசட்டெல்லாம் நிறைய பேர்த்துக்கு லயபிலிட்டிஸாக மாறி இருக்குது. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? பணம் சம்பாதிக்க தேவையில்லை, எல்லாம் நாலஞ்சு லட்சம் எல்லாம் சம்பாரிச்சு வச்சாச்சு, நீங்கள் சும்மா உட்காந்து சாப்பிட்லாம், எதுக்கு இங்கே உட்காந்துருக்கீங்க? நீங்கள் எதுக்கு வியாபாரம் பண்ணணும்? வியாபாரம் பண்ணி பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறீங்க? சொல்லுங்க பதில். எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? நல்லா சொல்லுங்க, நல்லா புரியுது கேட்டுங்க. உங்களை வியாபாரம் பண்ணுறதுக்கு டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் பேசலை. நீ எதுக்கு சம்பாதிக்க போகிற பதில் எனக்கு வேணும், அதை சொல்லுங்கள். எதுக்கு சம்பாதிக்க போகிறீங்க? எதுக்கு தொழில் நல்லா பண்ண போகிறீங்க? என்ன ரீசன் அதுக்கு சொல்லுங்கள். எதுக்காக நீங்கள் தொழில் பண்ணணும்? எதுக்காக சம்பாதிக்க போகிறீங்க? எதுக்கு ஒரு லட்சம் கோடி பண்ண போகிறீங்க? யாராவது சொல்லுங்கள், என்னதான் காரணம்னு. எங்கள் அப்பா வேறாரு, ஏதோ போய் பண்ணுங்கிறாரு, கல்யாணம் பண்ணி வைக்க கொடுக்குறாரு, அதனால் தொழில் வேணுங்கிறாரு, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் இதெல்லாமா காரணம்?
எதை எதை சொல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் வியாபாரம் ஆரம்பி எதுக்காக ஆரம்பிச்சேன்னு சொல்லி எடுத்தேன். பதிலெல்லாம் முன்னே சொல்லி முடிச்சிட்டேன். ஒரு மணி நேரம் உங்களுக்கு அதை தான் சொன்னேன். முடிச்சு போட்டு பாடமெல்லாம் எடுத்த பின்னாடி தான் கேள்வி கேட்டேன், எதுக்காக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு. மூணு வேளை சாப்பாட்டுக்குள்ளேயும் தொழில் பண்ணல. நீங்கள் எத்தனை சேர்த்துனாலுமே பத்து கோடியோ நூறு கோடி இருந்தாலும் பின்னாடி சைபர் தான் சேரப்போகுது, வேறு எதுவுமே சேரப்போகல. பின்னாடி சைபர் தான் சேர்ந்துட்டே வரப்போகுது. நீங்கள் மூணு வேளை சாப்பிட்லாம், நீங்கள் பேண்ட் ஷர்ட் போடலாம், நீங்கள் நல்லா காரில் போகலாம், நல்லா வீட்டில் இருக்கலாம். இதில் எந்த வித மாற்றம் இல்லை. இதே தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு அதிருப்தி ஆக்கி, ஒரு விரக்தி ஆக்கி லைஃப்பில். அந்த விரக்தி ஆகாமல் லைஃப்பில் எப்பவுமே நீங்கள் இருக்கணும்னா இந்த சொசைட்டிக்கு நாம் என்ன பண்ணுறது, இந்த தொழில் மூலிமா சொசைட்டிக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறீங்க, இஎஸ்ஐ கட்டுறீங்க, பிஎஃப் கட்டுறீங்க, கிராஜுவேட் பண்ணுறீங்க, மாதமான சம்பளம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் தான் உங்கள் அசட்டு. உங்கள் தொழில் மூலிமா இந்த சொசைட்டி எப்படி பண்ண போகிறீங்க? சைனாக்காரன் நான் பண்ணக்கூடாது, ஏன் நம்ம ஸ்டாஃபுகளுக்கெல்லாம் இன்னும் நல்லா ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது, ஸ்கில் கொடுக்கக்கூடாது, இன்னும் ஸ்பிரிச்சுவல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற யோசனை வந்து நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு. இனிமேல் நீங்கள் புதுசாக சம்பாதிச்சு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நல்லவங்க நிறைய சம்பாதிக்கணும், நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்தணும். அந்த நோக்கத்தில் உங்கள் ஆட்டிடியூட் இப்படி இப்படி போயிட்டுருக்கிறத இப்படி கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறத ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நான் சொல்கிறனால வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியாது போகிறது இல்லை. இப்போ எது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் உள்வாங்கிட்டு அந்த ஆட்டிடியூட்டை மாற்றி பண்ண யோசனை பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதோட நூறு மடங்கு டர்ன் ஓவர்லாம் லாபம் வந்து உங்கள் கதவை தட்டு. வியாபாரத்தை முறையாக பண்ணிங்கன்னா, சிஸ்டமாக பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஐயாயிரம் பீஸ் பண்ணால் கூட நீங்கள் அஞ்சு லட்சம் பீஸ் ஆனால் ஆகிற வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்கள் லாபம் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் கதவை தட்டு. நீங்கள் வியாபாரத்துக்கு முன்னாடி போகவில்லை, வியாபாரம் உங்கள் முன்னாடி வரும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்விற்கு அழைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையர்களால் குருவினர்களாலும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று அனைவரும் ஓங்கி வாழ வாழ்க வளமுடன் வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.